எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ. இந்த திருமண நாள் மற்றும் பிறந்த நாள் காணும் அனைவரும் எல்லா நலங்களும் எல்லா வளங்களும் பெற்று நீடோழி வாழ நான் இறைவனை பிரா பிரார்த்திக்கிறேன். உங்களுடைய மேலான ஆதரவிற்கு என்னுடைய பணிவான நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க்கையில் கருத்து வேறுபாடுகள் அதிகமாக வருது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். அது வந்து கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி, இது வந்து இந்த கருத்து வேறுபாடு வந்து எந்த இடத்துல அதிகமாக இருக்குன்னா, ஒரு புகுந்த வீட்டில் தான் கருத்து வேறுபாடுகள், இன்லாஸ் கூட அந்த கருத்து வேறுபாடுகள் அதிகமாக இருக்கும். கணவன் மனைவி கூட ஏதோ ஒரு நேரத்தில் அட்ஜஸ்ட் பண்ணி போயிடுவாங்க. இந்த இன்லாஸ் கூட வர கருத்து வேறுபாடுகளுக்கு தவிர்க்கவே முடியாது. அதுக்கு ஒரு சின்ன கதை தான். நீங்கள் கேட்கலாம், இந்த வர கதையில் வர நான் சொல்லி முடித்தோடனே அதை சொல்கிறேன். நான் ஒரு கோர்ட்டில் ஒரு குற்றவாளி கூண்டில் இருக்க ஒரு இளைஞனை வந்து கோர்ட்டில் ஆஜர்படுத்தி ஒரு லாயர் ஆர்கியூ பண்ணுறாரு. அவன்தான் குற்றவாளி, அந்த இளைஞன் தான் குற்றவாளின்னு ஆர்கியூ பண்ணுறாரு. அந்த வக்கீல், அந்த லாயர் எப்படின்னா, அவர் எந்த கேஸை எடுக்கிறாரோ அதில் கட்டாயம் ஜெயிச்சிருவார். அந்த மாதிரி ஒரு திறமையான வ லாயர் அவர். அவர் வந்து சட்ட லா பாயிண்ட்ஸ்லாம் எடுத்து கொடுத்து இந்த பர்டிகுலர் அந்த இளைஞர் தான் குற்றவாளிங்கிறதுக்கு ஆர்கியூ பண்ணி தீர்ப்பு, ஜட்ஜு தீர்ப்பு எழுதுகிற நேரத்தில் அந்த லாயரோட அசிஸ்டன்ட் வந்து, சார் இவர் நம்ம கட்சிக்காரர், நீங்கள் வந்து ஆர்கியூ பண்ணி அவரே குற்றவாளி ஆக்கிட்டீங்களே அப்படின்னு கே சொல்லும்போது நீங்கள் கேட்கலாம், ஒரு லீடிங் லாயருக்கு தன்னோட கட்சிக்காரர் கூடவா தெரியாமல் வாதாடுவார்னு. இது வந்து கதை, இது வந்து ஒரு மோட்டிவேஷ்னல் ஸ்டோரி. அதனால் கதையிலோட கருத்துக்களை மட்டும்தான் நீங்கள் எடுத்துக்கணும். உடனே அந்த லாயர் எந்திரிச்சு ஜட்ஜு முன்னாடி, இப்போ நான் சொன்ன லா பாயிண்ட்ஸ் எல்லாம் சரியானதும் இந்த வழக்குக்கு ஏ ஏற்றதாக இருந்தும் இந்த இளைஞர் தான் குற்றவாளி அப்படிங்கிறத உறுதிப்படுத்தினாலும் இந்த வழக்கில் இந்த இளைஞர் வந்து குற்றவாளி அப்படிங்கிறதுக்கு இந்த பாயிண்ட்டுகள் ஏற்புடையது அல்ல அப்படின்னு சொல்லி திருப்பி ஆர்கியூ பண்ணுறாரு. இந்த செகண்ட் டைம் ஆர்கியூ பண்ணும்போது அவருடைய வாத திறமையினால் அந்த இளைஞர் வந்து நிரபராதின்னு ஜட்ஜி தீர்ப்பு கொடுக்குறாரு.
இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, ஒரே பர்சன் அந்த லாயர் சரிங்கிறதுக்கும் வாதாடுறாரு, சரி இல்லைங்கிறதுக்கும் வாதாடுறாரு. ஒரே நபர் வந்து இரண்டு விதமாக பேசும்போது இரண்டு வேறுபட்ட நபர்கள் எப்படி கருத்து ஒருமித்து இருக்க முடியும்? அது நடைமுறைக்கு சாத்தியம் இல்லை இல்லையா? அதனால் எது நமக்கு சரி என்று படுதோ முடிந்த அளவிற்கு பிரச்சனைகள் வரும் இடத்திலிருந்து நம்ம அந்த இடத்த விட்டு நகர்ந்து சென் சென்றுட்டோம்னா நம்மளுடைய அமைதி இருக்குது பாருங்கள், அது வந்து ஒரு பாடம். அதனால் எல்லா இடத்துலையும் ஒருமித்த கருத்தோடு வாழணும் அப்படிங்கிறது வந்து சாத்தியம் இல்லை. ஒரு நபர் இரண்டு விதமாக ஆர்கியூ பண்ணும்போது இரண்டு வேறு நபர்கள் எப்படி கருத்து ஒருமித்து இருக்க முடியும்? அதனால் முடிந்த அளவுக்கு கருத்துக்களை நம்மளால் அக்செப்ட் பண்ணிவிட்டு நடந்துக்க முடிஞ்ச அளவுக்கு ஏற்று நடந்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா அமைதியாக அந்த இடத்த விட்டு விலகி வந்துடுங்க. இதுதான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு நல்லது. இந்த கருத்து உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். எப்பயும் போல் எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். புதுசாக நம்ம சேனல் பார்க்குறவங்களா இருந்தால் ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். பெல் ஐக்கான் டச் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நன்றி.